ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா சேனல் நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த ஜோதிட வகுப்பு, ஜோதிட பாடத்திட்டத்திலே அடிப்படையான சில விஷயங்களை தெரிந்து கொள்ளப் போகிறோம். பேசிக் நாலேஜ் கண்டிப்பாக வேணும். இது தெரிந்து கொள்ளாமல் நாம் பத்திரிகையில் படித்தாலும் புரியாது, தொலைக்காட்சியில் பார்த்தாலும் புரியாது, செல்போனில் பார்த்தாலும் புரியாது, jothidam போய் கேட்டாலும் புரியாது. இந்த அடிப்படை விஷயங்கள் மிக முக்கியமாக தெரிந்திருக்க வேண்டியது, ஒவ்வொரு பொதுமக்களும் தெரிந்திருக்க வேண்டியது. நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்லுவேன், knowledge is power, knowledge is wisdom என்று சொல்லுவார்கள். அடிப்படை ஞானம் எல்லாருக்கும் தெரியணும். யாரோ ஒருவர் வித்தையை கற்றுக்கொண்டார், அவருக்குத்தான் தெரிகிறது, நாம் அவரிடம் ஒரு அடிமையைப் போலே அவர் சொல்வதை கேட்க வேண்டும் என்பதெல்லாம் கிடையாது. அவர் சொல்வது சரியா, அவர் சரியாகத்தான் சொல்லுகிறாரா, அவர் நல்ல வழி காட்டியா என்பதை நமக்கு நாலேஜ் இருந்தால் தான் தெரிஞ்சுக்க முடியும். சரியா? ஜோதிட பாடம் அடிப்படை விளக்கம். காரகம், பாவகம், ஆதிபத்தியம், கிரகம் என்ற சாரம், திசாபுத்தி. இந்த 5 விஷயமும் அடிப்படை விஷயம் நமக்கு தெரிந்திருக்கணும். இப்போ முதல்ல காரகம் அப்படின்னு போட்டிருக்கேன், அதுக்கு ஒரு சிறிய விளக்கம். நவக்கிரகங்கள் 9. இந்த 9 நவக்கிரகங்களும் ஒவ்வொரு காரகத்துவத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்றன. சூரியன் அப்படின்னா பிதுர் kaaragan. அவர் 12 ராசியில எங்க உட்கார்ந்தாலும் சரி, அவர் அவரவர்களுடைய தந்தையை பற்றி குறிப்பிடுவார். அடுத்தது சந்திரன், மாத்ருகாரகன் என்று பெயர். மாத்ருன்னா அம்மா, அம்மாவை பற்றி சொல்லக்கூடிய கிரகம் சந்திரன். செவ்வாய், செவ்வாய் சகோதர kaaragan, ரத்தத்துக்கு kaaragan, பூமிக்கு kaaragan. அடுத்தது புதன், வித்யாதிபதி, வித்யா kaaragan, கல்விக்கு அதிபதி, கல்விக்கு பற்றி காட்டக்கூடியவன் புதன். அடுத்தது குரு, தேவகுரு பிரகஸ்பதி. அவர் புத்திரகாரகனாக இருக்கிறார், தொழில்காரகனாகவும் இருக்கிறார்.
அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் களத்திர kaaragan, முக்கியமாக களத்திர kaaragan. அது மட்டுமல்லாமல் அவர் நின்ற இடத்திற்கு ஏற்ப பல்வேறு காரகத்துவங்களை, குறிப்பாக காதல் kaaragan என்று சொல்லலாம், காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எடுத்து காட்டுபவர்னு சொல்லலாம், கலை அறிவியல் சம்பந்தப்பட்ட நுணுக்க அறிவை ஒரு சிற்பியாகவோ ஸ்தபதியாகவோ இருக்க வேண்டும் என்றால் சுக்கிரன் நல்லா இருக்கணும். கலைகள், ஆடல் பாடல், இசை, நாடகம், இயற்றமிழ் போன்ற பல பல வித்தைகளில் மிளிருவதற்கு சுக்கிரன் முக்கியமான காரகத்துவம் பெறுகிறார். அடுத்தது சனி. அவர் ஆயுள் காரகனாக இருக்கிறார். மற்றும் எந்த தொழில் ஒருவர் செஞ்சால் நல்லா வருவார் அப்படிங்கிறதையும் அவர் காட்டுறார். ராகு பிதாமக kaaragan, கேது மாதாமக kaaragan என்று இந்த காரகம் சொல்லப்படுகிறது. அடுத்தது பாவகம். எல்லாருடைய ஜாதகத்திலும் லக்னம்னு ஒரு இடம் இருக்கும். 12 கட்டத்துல ஒரு இடத்துல லா ஏஎஸ்சின்னு போட்டு ஒரு கோடு கிராஸ் பண்ணியிருப்பாங்க. அதுதான் லக்னம். அதைத்தான் உங்க ஜாதகத்துல உங்களுக்கு ஒண்ணுன்னு வச்சுக்கணும். இப்போ ஒருத்தர் மேஷ லக்னம்னா மேஷம் ஒன்னுலிருந்து ஆரம்பிக்கும். ஒருத்தருக்கு கடக லக்னம்னா கடகத்திலிருந்து ஒன்று ஆரம்பிக்கும். ஒருத்தருக்கு துலாம் லக்னம்னா துலாத்திலிருந்து ஒன்று ஆரம்பிச்சுட்டு வந்து கன்னியில 12ன்னு முடியும். இப்படி லா என்பதுதான் பாவகத்திலே உயிர் ஸ்தானமாக, ஆத்மஸ்தானமாக, நான் என்கிற இடமாக இருக்கிறது. நான், என்னுடைய ஜாதகம், என்னுடைய லக்னம், என்னுடைய ஆத்மஸ்தானம் என்று சொல்லுவார்கள். அந்த லக்னம் என்பது ஒன்றாம் பாவம். பாவம் பாவகம் ரெண்டும் ஒண்ணுதான். அந்த ஒன்றாம் இடம் லக்னத்தையும் லக்னத்தினுடைய குணாதிசயத்தையும் கேரக்டர் அனலைசேஷனுக்கு ரொம்ப முக்கியம். அந்த லக்னமே அவர் எப்படி வாழ்வாருங்கிறத காட்டி கொடுத்துடும். இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்கிற குறிப்பாய் இந்த மூன்று பாவகங்களை கொடுப்பது. தனம், குடும்பம், வாக்கு. மூணாம் இடம் என்பது சகோதரஸ்தானம்.
அது ஒரு மறைவிட ஸ்தானமாகவும் இருக்கிறது. மூணாம் பாவகம். நாலாவது பாவகம், அதாவது லக்னத்திலிருந்து எண்ணி வந்தால் நாலாவது கட்டம் சுகஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. மாத்ருஸ்தானம், தாய்மாமன் ஸ்தானம், கங்கை வீடு போன்றவைகள் பற்றிய ஸ்தானம் சுகஸ்தானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவருடைய ஜாதகத்திலே நாலாம் இடம், அங்கே குருவோ சுக்கிரனோ சுபர்சாரம் பெற்று தனித்திருந்தால் கண்டிப்பா அவன் ரொம்ப நல்லா இருப்பான் லைஃப்ல. அடுத்தது ஐந்தாம் பாவகம், அஞ்சாம் வீடு. அந்த ஐந்தாம் ராசியை புத்திரஸ்தானம் என்றும் பாக்கியஸ்தானம் என்றும் சொல்லுகிறார்கள். ஆறாவது இடம், ஆறாவது பாவகம் ரோகம், ருணம், சத்ரு என்கிற ஸ்தானத்தை குறிப்பாக சொல்லுகிறார்கள். ஆறாம் இடம் என்பதும் ஒரு மறைவிட ஸ்தானம். அங்கே தீய கிரகங்கள் வலுப்பெறலாம், ஆனால் சுப கிரகங்கள் அங்கே நிற்பது நன்றன்று. ஏழாம் பாவகம் லக்னத்திலிருந்து நேர் 7, 180 டிகிரி, அது களத்திரஸ்தானம். கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த ஏழாம் இடத்தை வைத்துத்தான் வாழ்க்கை என்பதே சொல்லப்படுகிறது. அவர் நீண்ட நல்ல ஆயுளுடன் கூடிய வாழ்க்கையை வாழ்வாரா? சில நேரங்களில் ஆயுளை பற்றி கூட ஏழாம் இடத்தை வைத்து சொல்லுவது உண்டு. 2 7 வைத்து பொதுவாக சொல்லுவதுண்டு. சரலக்கணத்திற்கு 2 7 என்பதெல்லாம் மாரகஸ்தானமாக வரும், அதையும் கவனிக்க வேண்டும். அடுத்தது எட்டாம் பாவகம் ஆயுள் ஸ்தானம். எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானமும் கூட. அந்த எட்டாம் இடம் சுத்தமாக ஒருத்தனுக்கு இருந்தால் எட்டாம் பாவத்தை குரு சுக்கிரன் போன்ற சுபர்கள் பார்த்தால் நீண்ட ஆயுளை உடையவனாக இருப்பார். அடுத்தது ஒன்பதாம் பாவகம், அதுக்கு பிதுர்ஸ்தானம் என்று பெயர். பூர்வ புண்ணியஸ்தானம் என்றும் சொல்லுவார்கள். சில பேர் இந்த பாக்கியஸ்தானத்தையும் பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் மாற்றி கூறுவதும் உண்டு. இதை பாக்கியஸ்தானம் என்றும் பூர்வ புண்ணியஸ்தானம் என்றும் பிதுர்ஸ்தானம் என்றும் சொல்லுவார்கள். அப்பாவை பற்றி தெரிஞ்சுக்கிற இடம். சூரியன் அப்பா kaaragan, பிதுரு kaaragan சூரியன். ஆனா அப்பாவை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஒன்பதாம் இடம் பார்க்கணும். சந்திரன் மாத்ரு kaaragan, ஆனா நாலாம் இடத்தை வச்சுதான் அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது பத்தாம் பாவகம், பத்தாம் இடம், லக்னத்திலிருந்து 10வது ராசி, அது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது 11ஆம் பாவகம், 11ஆம் இடம் லாபஸ்தானம்.
சரலக்னத்திற்கு பாதகஸ்தானமாகவும் இருக்கும். 12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம் என்றும் சொல்லுவார்கள். அடுத்தது ஆதிபத்தியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இந்த பாவகம் புரிகிறது, காரகம் புரிகிறது, சில பேருக்கு ஆதிபத்தியம் அப்படிங்கிறது புரியல. அதுக்கு சொல்லிக் கொடுத்தாதானே புரியும். இப்போ சூரியன் சந்திரன் தவிர மற்ற 5 கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடு. தனுசும் மீனமும் குருவினுடைய வீடு, மகரமும் கும்பமும் சனியோட வீடு, மேஷமும் விருச்சகமும் செவ்வாயோட வீடு, ரிஷபமும் துலாமும் சுக்கிரனுடைய வீடு, மிதுனமும் கன்னியும் புதனுடைய வீடு. ரெண்டு ரெண்டு வீடு இருக்கு. சந்திரனுக்கு ஒரு வீடு தான் கடகம், சூரியனுக்கு ஒரு வீடு தான் சிம்மம். ராகு கேதுவுக்கு ஆட்சி வீடு கிடையாது, உச்ச நீச்ச வீடுகள் மட்டும்தான். இப்போ இந்த ராகுவும் கேதுவும் எங்க நிற்கிறாங்களோ அந்த பவரை வாங்கிடுவாங்க. அதுல கேது, சுக்கிரனோட கேது நிற்கிறார்னா கேதுவுக்கு தான் பவர். 100 சுக்கிரனுடைய பவரை எடுத்துக்கிட்டு 100 கேதுவினுடைய பவரை எடுத்துக்கிட்டு கேதுதான் வழி நடத்துவார். அங்க சுக்கிரன் டம்மி. அந்த மாதிரி உதாரணம். எனவே ராகு கேதுகளுக்கு வீடு இல்லைன்னாலும் உடன் நின்ற கிரகங்களின் சக்தியை அல்லது நின்ற ராசியின் சக்தியை இழுத்து கொள்ளுகிற பாவம் சாயா கிரகங்களான ராகு கேதுவுக்கு உண்டு. ஆதிபத்தியம். இப்போ மீன ராசி அப்படின்னு வச்சுக்குவோம், மீன லக்னம் அல்லது மீன ராசி. இந்த மீன லக்னத்துக்காரனுக்கு 10ஆம் வீடு தன்னுடைய வீடாகவே வரும். மீன லக்னத்தில் லக்ன பாவகமாக இயங்குவார். தனுசிலே தொழில் என்கிற கர்ம பாவகமாக இயங்குவார். அதே மாதிரிதான் செவ்வாய். செவ்வாய் மேஷத்திலே ஆட்சி வீட்டிலே மீன லக்னத்துக்கு 2ஆம் பாவகமாக இருக்கும். விருச்சகமும் செவ்வாயினுடைய வீடு. அந்த செவ்வாய் எங்க நிற்கிறாரோ அதை வச்சு பலன் சொல்லணும். ஒரு கிரகம் தன் வீட்டிலேயே நிற்பதை, பாவகத்திலேயே kaaragan நிற்பதை காரகோ பாவநாஸ்தி என்று மூல நூல்கள் சொல்லுகின்றன. kaaragan காரகஸ்தானமே இருக்கக்கூடாது. அதாவது ஒரு உதாரணம் சொன்னா சூரியன் 9இல் இருக்கக்கூடாது, சந்திரன் 4இல் இருக்கக்கூடாது, செவ்வாய் 3இல் இருக்கக்கூடாது.
இப்படி ஒவ்வொரு காரகனும் தன்னுடைய இடத்தில் இருக்கக்கூடாது. பொதுவா புதன் 6ஆம் இடத்திலே இருக்கக்கூடாது, தனிச்சு இருக்கக்கூடாது. இப்படி ஒவ்வொரு பாவகமும் kaaragan பாவகத்திலே போய் நிற்கக்கூடாது, வேறு ஒரு இடத்திலே நின்று தன்னுடைய வீட்டை ஆதிபத்தியம் செய்வது, அதாவது ஆட்சி வலு, அதை நடத்துவது. அந்த நடத்துவதில் 6 பிரிவு இருக்கு. ஆட்சியா, உச்சமா, பகையா, நீச்சமா, சமமா, நட்பான்னு 6 விதமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிரகம் நின்ற சாரம். இப்போ உதாரணத்துக்கு கன்னியில செவ்வாய் நிற்கிறார். அந்த கன்னியில இருக்கிற செவ்வாய் அவருடைய பார்வையாலே அவர் தனுசையும் பார்ப்பார், மீனத்தையும் பார்ப்பார், மேஷம் தன்னுடைய வீட்டையும் பார்ப்பார். அது தனி விஷயம். ஆனா இந்த செவ்வாய் கன்னியில என்ன சாரத்திலே நிற்கிறார்? சித்திரை 1, 2 நின்று இருந்தா செவ்வாய்க்கு ரொம்ப பலம் ஜாஸ்தி. பொதுவா கன்னி செவ்வாய் கடலும் வற்றும், தாய் தந்தையர்கள் ஏழையாக போய்விடுவார்கள். பிற்காலத்திலே இவன் தன்னுடைய பாவகத்துக்கு ஏற்ப ஆதிபத்தியத்துக்கு ஏற்ப செல்வம் ஈட்டினால்தான் உண்டு. இப்போ வர்க்கோத்தமம் பெறுகிற நட்சத்திரங்கள், இப்ப புனர்பூசம் 3ஆம் பாதத்திலே மிதுனத்திலே, புனர்பூசம் 4ஆம் பாதத்திலே கடகத்தில் நிற்பார். நவாம்ச கட்டத்திலையும் அங்கதான் நிற்பார். இதுக்கு வர்க்கோத்தமம் என்று பெயர். இப்படி வர்க்கோத்தமம் பெற்று அந்த புனர்வசுவினுடைய நட்சத்திரத்தின் நாயகனான குரு தன்னுடைய பாவகமான 10ஆம் இடத்தை பார்த்தால் அதுதான் ஆதிபத்தியம். அவர் போய் 10லயே உட்கார்ந்துட்டார்னா அவ்வளவு சிறப்பு கிடையாது. என்னுடைய ஜோதிட அனுபவத்தில அடியேன் 43 வருடமாக jothidam பார்த்து வருகிறேன். லட்சக்கணக்கான ஜாதகங்களை ஒப்பீடு செய்து ஆய்வு செய்திருக்கிறேன். அவ்வளவு சம்பாரிச்சிங்களான்னு கேட்கக்கூடாது, யாரும் கொடுக்கறது இல்லை. இந்த பொருத்தம் பார்க்க வர்ற போது 100 ஜாதகம் கூட கொண்டு வருவாங்க வைசியர்கள். நான் ஒரு ரிப்போர்ட் எழுதுனா அந்த ஒரு ரிப்போர்ட்டுக்கு மட்டும்தான் காசு வாங்கிப்பேன். ஆனால் நான் அந்த 100 ஜாதகத்தையும் கண்ணால் பார்ப்பேன். ஏன்னா ரிஜெக்ட், செலக்ட், எலெக்டுங்கிறதுக்கு நாம் ரிசர்ச் பண்ணணும். அப்படி லட்சக்கணக்கான ஜாதகங்களை நான் பார்த்திருக்கிறேன். 10இல் குரு நின்றால் அல்லது 10இல் சந்திரன் நின்றால் அவங்க ஒன்றும் பெருசா தொழில சாதிச்சதா எனக்கு தெரியல.
அதே மாதிரி தான் திசா புத்தின்னு அடுத்த தலைப்பு. குரு திசை குரு புத்தி யாருக்கும் நல்லதா செய்யலை. குரு சுபக்கிரகம் தான், குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். ஆனால் குரு திசை குரு புத்தி மிகப்பெரிய நஷ்டங்களை எல்லாம் தந்திருப்பதை நான் அனுபவத்திலே பார்க்கிறேன். எனவே ஒரு கிரகத்தினுடைய காரகத்துவம் என்ன, அதனுடைய பாவகம் என்ன, அந்த கிரகம் நிற்கும் இடம் என்ன, அதனுடைய ஆதிபத்தியம் என்ன, அந்த கிரகம் எந்த நட்சத்திர சாரத்தில் நிற்கிறது, அந்த நட்சத்திரத்தின் அதிபதி யாரு, என்ன திசா புத்தி நடக்கிறது என்று பார்த்து ஒரு ஜாதகம் பார்ப்பதற்கு ஒரு அரை மணி நேரம் ஆராய்ச்சி பண்ணணும். எடுத்த உடனே 5வது நிமிஷம் அப்படி 4 பாயிண்ட்டை சொல்லி வர்றவனை அசர வச்சு துருவ கணிதத்தாலே நீங்கள் வியக்க வைப்பதனாலே ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒரு அரை மணி துளிகள் எடுத்துக்கொண்டு அந்த ஜாதகத்தை நன்கு ஆராய்ச்சி செய்து வேற ஒரு ஒயிட் பேப்பர்ல கிடைச்ச பதில்களை வரிசையாக எழுதி வைத்துக் கொண்டு நீங்கள் சொன்னீர்களே என்று சொன்னால், கணித்தீர்களே என்றால் 100% உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று வாழ்த்தி நன்றி பெறுகிறேன். நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நமஸ்காரம்.